Sharonin Roja ve Sionin Raja ve.
அருமையான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த Sharonin Roja நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே வெளிச்சமாக கர்த்தர் இருப்பார். ஆண்டவருடைய வெளிச்சத்தை நீங்கள் உங்கள் வாழ்விலே நீங்கள் காண்பீர்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பல காரியங்களிலே நீங்கள் அந்தகாரத்தின் தடைகளை நீங்கள் சந்தித்து உங்கள் மனங்களிலே நீங்கள் சோர்ந்து போனவர்களாய் இளைப்பு உள்ளவர்களாய் காணப்படுகிறீர்கள். ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார், நானே உனக்கு வெளிச்சமாக இருப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஆம், ஏசாயா 60:20 சொல்லுகிறது, உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தரே உங்களுக்கு நித்திய வெளிச்சமாக ஆண்டவர் இருப்பார். நீங்கள் சற்று உங்கள் பாதைகளை நீங்கள் திரும்பி பாருங்கள். திரும்பி பார்க்கும்போது ஆண்டவராகிய தேவனுடைய அவர் உங்களை நடத்தின விதங்களை நீங்கள் பார்க்க முடியும். இதற்கு முன்னே எத்தனையோ அந்தகாரம் போன்ற இருள்களிலே நீங்கள் சிக்கியிருக்கிறீர்கள், நீங்கள் இடறி இருக்கிறீர்கள், தவித்திருக்கிறீர்கள். அப்பொழுதெல்லாம் நீங்கள் அறியாமலே உங்கள் அருகிலே அருள்நாதர் இயேசு கிறிஸ்து இருந்து உங்களுக்கு வழிகாட்டி உங்களை ரட்சித்திருக்கிறார். இப்பொழுதும் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் இனி வரும் காலங்களிலும் உன் வாழ்க்கையிலே நித்திய வெளிச்சமாக இருப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். கலங்காதிருங்கள். நித்திய வெளிச்சமாக கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும்போது வேதம் சொல்லுகிறது, பிரசங்கி 11:7 சொல்லுகிறது, வெளிச்சம் இன்பமும் சூரியனை காண்பது கண்களுக்கு பிரியமாமே. ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சமாக அவர் வரும்போது இருக்கும்போது அது இன்பமான நாட்களாக அது இருக்கும்.
ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையிலே இன்பமான நாட்களை இழந்து விட்டேனே, ஒரு மகிழ்ச்சியான நாட்களை இழந்து விட்டேனே, ஒரு பிரியமான நாட்களை இழந்து விட்டேனே, திரும்ப எனக்கு அந்த நாட்கள் வருமா என்று சொல்லி நீங்கள் மிகுந்த வேதனையோடு கூட நீங்கள் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள். கர்த்தராகிய தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உனக்கு நித்திய வெளிச்சமாக இருப்பதினாலே ஸ்தோத்திரம், உனக்கு இன்பமும் மகிழ்ச்சியும் உண்டென்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் நம்ப வேண்டும், கர்த்தர் உங்களுக்கு நித்திய வெளிச்சமாக அவர் இருப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே நித்திய வெளிச்சமாய் இருப்பதினாலே நமக்கு என்ன ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று நம்முடைய ஆவி ஆத்துமா நம்மிடத்தில் கேட்கலாம். ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே எத்தனையோ பெரிய தலைவர்களும் மனுஷர்களும் அல்லது உங்களுடைய குடும்பத்தாரும் உங்கள் சொந்த ஜனங்களும் உங்கள் அருகிலே இருந்தபோது ஒரு மிக பெரிய வெளிச்சமாக அது உங்களுக்கு இருந்திருக்கும். ஆனால் இன்றைக்கு அவர்களெல்லாம் உங்களை விட்டு போய்விட்டார்கள் இல்லையா? ஆண்டவர் இந்த நாளிலே சொல்லுகிறார், நான் வெளிச்சமாக உன் வாழ்க்கையில இருக்கும்போது உனக்கு ஒரு ஆசீர்வாதம் உண்டு. அது என்ன? உன் கட்டுகளெல்லாம் அறுக்கப்படும். ஆம் பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் நித்திய வெளிச்சமாக நம்முடைய வாழ்க்கையில இருக்கும்போது நம்முடைய கட்டுகளெல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே அது உடைக்கப்படும் என்று வேதமும் சொல்லுகிறது. அல்லேலூயா. பாருங்கள், அப்போஸ்தலரின் புஸ்தகம் 12:7 சொல்லுகிறது, அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அங்கே வந்து நின்றான். அறையிலே வெளிச்சம் பிரகாசித்தது. அவன் பேதுருவை விலாவிலே தட்டி, சீக்கிரமாய் எழுந்திரு என்று அவனை எழுப்பினான். உடனே சங்கிலிகள் அவன் கையில் இருந்து விழுந்தது. இந்த நாளிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, ஆண்டவர் உன்னுடைய வாழ்க்கையிலே வெளிச்சமாக இருப்பதினாலே, நித்திய வெளிச்சமாக அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே இருப்பதினாலே உங்கள் கைகளில் உள்ள கட்டுகளெல்லாம் தானாய் அறுந்து விழப்போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள கட்டுகளெல்லாம் தானாய் அறுந்து விழப்போகிறது. உங்களுடைய தொழில் ஸ்தலங்களில் உள்ள கட்டுகளெல்லாம் தானாய் அறுந்து விழப்போகிறது. காரணம் என்ன? ஆண்டவரே உங்களுக்கு நித்திய வெளிச்சமாக இருப்பதினால். ஆம், போராடி கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளையே, சகோதரனே, சகோதரியே, செய்வனையின் நிமித்தமாக, மை மாந்தரத்தின் நிமித்தமாக தொழில்களிலே போராடி கொண்டிருக்கிற, குடும்ப வாழ்க்கையிலே போராடி கொண்டிருக்கிற உங்களை பார்த்துதான் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் உன் கைகளில் உள்ள கட்டுகளை அறுத்து போடுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
நீங்கள் விசுவாசியுங்கள். வேதம் சொல்லுகிறது, விசுவாசித்தவளே பாக்கியவதி. நீங்கள் விசுவாசித்து இந்த ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள். வேதம் சொல்லுகிறது, அப்போஸ்தலர் 16:33, மேலும் ராத்திரியிலே அந்த நேரத்தில் தானே அவன் அவர்களை அழைத்து கொண்டு போய் அவர்களுடைய காயங்களை எல்லாம் கழுவினான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் உங்கள் கட்டுகளை உடைப்பதினாலே, கர்த்தர் உங்கள் தொழில் ஸ்தலங்கள், வேலை ஸ்தலங்களில் இருக்கிற கட்டுகளை உடைப்பதினாலே ஒரு காரியம் நடக்கப் போகிறது. கட்டுகளின் நிமித்தமாக நீங்கள் அடைந்த எல்லா காயங்களும் கழுவப்படும். எல்லா காயங்களும் உங்களுக்காக கர்த்தர் கட்டி மீண்டும் உங்களை எழுந்திருக்க பண்ணுவார். சோர்ந்து விட்டீர்களோ அருமையான சகோதரனே, சகோதரியே, கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு நித்திய வெளிச்சமாக இருப்பதினாலே ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் கட்டுகளை உடைக்கப் போகிறேன். உன் கட்டுகளை உடைப்பதினால் உன் காயங்களெல்லாம் மாறப்போகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்கள் கட்டுகளை உடைக்கப் போகிறார். இரண்டாவது வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில வெளிச்சமாக இருப்பதினால் உங்களுடைய வாழ்க்கையிலே அடைக்கப்பட்ட வாசல்களை எல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திறப்பார். ஆம், நீங்க நினைக்கலாம், இவ்வளவு கட்டுகள் மத்தியிலே, இவ்வளவு போராட்டங்கள் மத்தியில நான் இருக்கிறேனே, என் கட்டுகளை உடைக்க எவ்வளவோ பிரயாசப்படுகிறேன், என்னுடைய கட்டுகளெல்லாம் உடைக்கப்படுவதற்கு நான் படுகிற எல்லா பிரயாசங்களும் வீணாக போகிறதே என்று நீங்க சொல்லலாம். ஆண்டவர் உங்க கட்டுகளை உடைக்கிறதோடு மட்டுமல்ல, உங்களுக்காக பூட்டப்பட்ட கதவுகளை எல்லாம் கர்த்தர் திறப்பார். வேதம் சொல்லுகிறது, அப்போஸ்தலரின் புஸ்தகம் 12:10 சொல்லுகிறது, அவர்கள் முதலாம் காவலையும் இரண்டாம் காவலையும் கடந்து நகரத்திற்கு போகிற இரும்பு கதவண்டையிலே வந்தபோது அது தானாய் அவர்களுக்கு திறவுண்டது. அதன் வழியாய் அவர்கள் புறப்பட்டு ஒரு வீதி நெடுக நடந்து போனார்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, ஆண்டவர் உன் குடும்பத்திலும் உன் தொழில் ஸ்தலத்திலும் உன்னுடைய எல்லா காரியத்திலும் பூட்டப்பட்டு கிடக்கிற கதவுகளை ஆண்டவர் தாமே திறக்க போகிறார். அது யாரோ திறந்து விட மாட்டார்கள், ஆண்டவரே திறந்து விட போகிறார். ஆண்டவர் திறந்து விட போவதினாலே அது எப்படி திறக்குமாம்? தானாய் திறக்குமாம். அல்லேலூயா. நீங்கள் இவ்வளவு நாள் உபவாசித்து, இவ்வளவு நாள் போராடி, இவ்வளவு நாள் பிரயாசப்பட்டு திறக்காத அந்த கதவுகளை ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார், நானே உன் அடைக்கப்பட்ட கதவுகளை திறப்பேன். அது போராடி அல்ல, அது தானாக உனக்காக திறக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, நீங்கள் அழுது புலம்புகிறீர்களா?
நீங்கள் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீர்களா? வேதனையோடு கூட காணப்படுகிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், கலங்காதே என் மகளே, மகனே, நீ கலங்காதே. உன் அடைக்கப்பட்ட உன்னுடைய வாசல்களை எல்லாம் திரும்ப திறந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஆமென். நீங்கள் அந்த கதவுகள் அடைக்கப்பட்ட நாட்களுக்கு சரியாக எதை எதையெல்லாம் இழந்தீர்களோ அத்தனையும் தேவன் பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். வேதம் சொல்லுகிறது, வெளிப்படுத்தின விசேஷம் 3:8, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். தேவன் திறக்கிற கதவை இனி ஒருவனும் பூட்ட மாட்டான். அது தேவனால் தானாய் திறக்கிற கதவு. இனி எந்த சூழ்நிலையிலும் அந்த கதவுகள் பூட்டப்படாது. ஆகவே இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, அருமையான குடும்பத்தாரே, ஒன்று கவனியுங்கள். ஆண்டவர் தாமே நித்திய வெளிச்சமாக உங்க வாழ்க்கையில் கடந்து வருகிறார். அவர் இருளான பகுதிகளை வெளிச்சமாக மாற்றுகிறார். அவர் மாற்றுவது மட்டுமல்ல, உங்களுடைய கைகளில் இருக்கிற, உங்களுடைய தொழில்களில் இருக்கிற எல்லா விலங்குகளையும் கர்த்தர் உடைத்து போடுகிறார். விடுதலை உங்களுக்கு சொந்தமாக போகிறது. ஒன்று. இரண்டாவது காரியம், பூட்டப்பட்ட கதவையெல்லாம் கர்த்தர் திறக்க போகிறார். புதிய வாய்ப்புகள், புதிய ஆசீர்வாதங்கள், புதிதான தேவனுடைய நன்மைகள், கிருபைகள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. நீங்கள் நம்ப வேண்டும் தேவனுடைய பிள்ளைகளே. ஆம், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய சகோதரனே, கர்த்தருடைய சகோதரியே, ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னால் அது நடக்கும், அது தாமதிப்பதில்லை. இந்த நாளிலே கூட நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். நீங்களும் என்னோடு கூட ஜெபித்து தேவனுடைய ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்க. ஜெபமனோமா. அன்பின் பரலோகத்தில் இருக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, அருமையான சகோதரனுக்காக சகோதரிக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, மிகுந்த போராட்டத்தில் இருக்கிற, மிகுந்த பாடுகளில் இருக்கிற, மிகுந்த ஆண்டவரே துக்கத்தில் இருக்கிற உங்க பிள்ளைக்கு கர்த்தர் இறங்குங்கப்பா. நான் நித்திய வெளிச்சமாக இருப்பேன் என்று நீர் வாக்கு கொடுத்திருக்கிறீரே, அதன்படி உம்முடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில, உம்முடைய பிள்ளையினுடைய தனிப்பட்ட காரியங்கள்ல, உம்முடைய பிள்ளையினுடைய தொழில் ஸ்தலங்கள்ல, வேலை காரியங்கள்ல, திருமண காரியங்கள்ல நீர் ஆண்டவரே நித்திய வெளிச்சமாயிருந்து உங்க பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த வார்த்தைகள் அவர்களுக்குள்ளே பலன் கொள்ளட்டும் ஐயா. இந்த வசனங்கள் அவர்களை பலப்படுத்தட்டும். உங்க கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.